ஏன் மோடியும் பிஜேபியும் வேணாம் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு அரசனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது வெளிப்படைத்தன்மை கொண்டதா இருக்கணும். புதுசா ஒரு சட்டத்தை ஏத்துறோம் அப்படின்னு சொன்னா அது பாராளுமன்றம், சட்டமன்றங்கள் மாதிரியான மக்கள் சபையில விவாதிக்கப்படணும். மக்கள் கிட்ட கொண்டு போய் மக்களினுடைய கருத்தை கேட்கணும். ஆனா மோடி இந்த வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையும் அழிச்சிட்டார். எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் இடைநீக்கம் பண்ணிக்கிட்டு எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி திருட்டுத்தனமா மக்கள் விரோத சட்டங்களை உருவாக்குறாரு. இப்படிதான் தொழிலாளர் சட்டங்கள், விவசாய சட்ட திருத்தங்கள், குடியுரிமை திருத்த சட்டம், காடுகள், நதிகள், இயற்கை வளங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய மசோதாக்கள் அப்படின்னு எல்லாத்தையும் நிறைவேற்றுறாரு. இப்படி இவங்க மக்களினுடைய சொத்தை, பொது சொத்தை எல்லாத்துக்கும் தாரை வார்க்கிறது, அநியாயம் பண்றதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நானூறு சீட்டுகளுக்கு மேல நாங்க வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாட்டோட நீதி நிர்வாக அமைப்புகள் எல்லாம் சுதந்திரமான அமைப்புகளா இருக்கணும். ஆனா இங்க இந்த மோடி இந்த அமைப்புகளை எல்லாம் தன்னுடைய அடியாள் அமைப்புகளா மாத்திட்டார். எல்லா இடத்துலையும் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்களை நிரப்பி விட்டுருக்கிறார். தனக்கு சாதகமா இருக்கிறவங்கள சட்டத்துக்கு விரோதமா மறுபடி மறுபடி பதவி நீட்டிப்பு செய்து அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அக்கிரமம் பண்றாரு. இப்படி லாப வெறிக்காக சட்டத்தை வளைக்கக்கூடிய மோடி நமக்கு வேணாம்.